கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள ஸ்ரீ முனியப்பன் திருக்கோவில் தேமுதிக நிறுவனத் தலைவர் விஜயகாந்தின் பிறந்தநாளை முன்னிட்டு மாநில வர்த்தக அணியின் சார்பில் கோவில் சிறப்பு பூஜைகளுடன் பொதுமக்களுக்கு தென்ன செடிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல இடங்களில் தேமுதிக கட்சி சார்பில் மிக எழுச்சியான முறைகள் கொண்டாடப்பட்டு வருகிறது இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் விழா கிருஷ்ணகிரி மாநில வர்த்தக அணி சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள ஸ்ரீ முனியப்பன் திருக்கோவிலில் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முனியப்பன் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றது பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானமும் தென்ன வழங்கும் விழா நடைபெற்றது மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் முருகேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மேற்கு மாவட்ட தேமுதிக செயலாளர்கள் சீனிவாசன் எஸ் எம் முருகேசன் கலந்து கொண்டு சிறப்பித்தார் இதனைத் தொடர்ந்து மாநில வர்த்தக அணி துணை செயலாளர்கள் ராமலிங்கம் பொதுமக்களுக்கு தென்ன கன்றங்களை வழங்கினார் மேலும் இதே போல விஜயகாந்த் என்பவர் எழுபத்தி இரண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படங்களை பொதுமக்களுக்கு வழங்கி சிறப்பித்தார் இந்த விழாவில் கிழக்கு மேற்கு ஒன்றிய செயலாளர்கள் முருகன் வஜ்ரவேல் மாவட்ட துணை செயலாளர் வேடியப்பன் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் வேலு மாவட்ட துணை செயலாளர் பாலு ஆகியோர் அன்னதானம் வழங்கினார்கள் மேலும் இந்த விழாவின் போது கழக நிர்வாகிகளான ஆசை முருகன் மணி சுரேஷ் லேத் மணி பார்க் கோவிந்தன் ஆட்டோ மாதையன் அழகிய புதூர் சரவணன் ஊர் கவுண்டர் மூர்த்தி வெங்கட்ராஜ் ஹரிகிருஷ்ணன் சக்திவேல் சிவகுமார் ராஜ்குமார் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர் મંગળ ઓર એનેલા આનેલા એ સરસી મુરુઅના ઓયસભાઈ હા ના એંગે પાના હા એંગે પાના உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க